கரம் பிடித்த மறுகணமே வெளிநாட்டு வேலைக்காய் விடை கொடுத்த ஒரு மனைவியின் ஏக்கம். முதல் பிரிவு. இப்போதுதான் தலை நிமிர்ந்து முழுதாய் உன் முகம் காண்கிறேன், அதற்குள் நீ விடை பெறுகிறாய். இப்போதுதான் தலை நிமிர்ந்து முழுதாய் உன் முகம் காண்கிறேன் அன்பே, அதற்குள் நீ விடை பெறுகிறாய். இப்போதுதான் உன் ருசியறிந்து பரிமாற முனைகிறேன், அதற்குள் நீ விடைபெறுகிறாய். இப்போதுதான் உன் ருசியறிந்து பரிமாற முனைகிறேன், அதற்குள் நீ விடைபெறுகிறாய். உன் உடல் பூசிய வாசம் இப்போதுதான் என்னுள் கலக்கிறது, அதற்குள் நீ விடைபெறுகிறாய். என் விரல் இடைவெளியில் உன் விரல் கோர்த்து நடைபயில எத்தனிக்கிறேன், அதற்குள் நீ விடைபெறுகிறாய். என் விரல் இடைவெளியில் உன் விரல் கோர்த்து நடைபயில எத்தனிக்கிறேன், அதற்குள் நீ விடைபெறுகிறாய். உன் மடியில் தலை வைத்து உறங்குகிறேன், உன் மடியில் தலை வைத்து உறங்குகிறேன், கனவுகள் ஆரம்பிக்கும் முன்னே விடைபெறுகிறாய். கடலோரம் கைகோர்த்து பொடிநடையில் சில்லென்ற மழையில், அந்த கடலோரம் கைகோர்த்து பொடிநடையில் சில்லென்ற மழையில் ஒன்றாய் நனையும் வேளை, தேகம் சுடும் உன் முத்தம் என் ஆசைக்குள் உறையும் முன்னே அவசரமாய் விடைபெறுகிறாய். கடலோரம் கைகோர்த்து பொடிநடையில் சில்லென்ற மழையில் ஒன்றாய் நனையும் வேளை, தேகம் சுடும் முத்தம் என் ஆசைக்குள் உறையும் முன்னே அவசரமாய் விடைபெறுகிறாய். ஊட்டிவிட வந்த விரல்கள் பாதியிலே திரும்புவது போல், ஊட்டிவிட வந்த விரல்கள் பாதியிலே திரும்புவது போல் என் பசி தீர்க்காமல் பாதியிலே விடைபெறுகிறாய். விம்மி அழுதால் உன் பயணம் நின்றுவிடுமோ என்ற அச்சத்தால் அழுகையை உள்ளே புதைக்கிறேன். அதோ என்னை தாண்டி நீ தொலைதூரம் போகிறாய். விம்மி அழுதால் உன் பயணம் நின்றுவிடுமோ என்ற அச்சத்தில் அழுகையை எனக்குள்ளே புதைக்கிறேன். அதோ என்னை தாண்டி நீ தொலைதூரம் போகிறாய். எனக்கு மிஞ்சியது உன் அணைப்புக்கு பதிலாய் உனக்கு தெரியாமல் நான் ஒளித்து வைத்த உன் சட்டை மட்டுமே. இதை நீ அறிவாயா? எனக்கு மிஞ்சியது உன் அணைப்புக்கு பதிலாய் உனக்கு தெரியாமல் நான் ஒளித்து வைத்த உன் சட்டை மட்டும்தான் என் ஆருயிரே. இதை நீ அறிவாயா?